குழந்தைகளுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டியது அம்மா அப்பாவான உங்களோட கடமை. அப்படி எங்களோட ஆசைகளை நாங்க எங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னங்காட்டிக்கு தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நாங்க நிக்கிறோம். இவ்வளவு நல்ல அருமையான மக்கள் கொடுத்த சுரேஷ் அங்கிளுக்கு இந்த நேரத்துல ரொம்ப thanks. இங்க நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க, நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொன்னாங்களா? தாய்மார்கள் எல்லாரும் உங்க பொண்ணுங்களுக்கு என்னானாலும் நான் இருக்கேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லணும் நம்பிக்கை கொடுங்க, தைரியம் கொடுங்க. அப்ப அவங்க எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு தப்பான முடிவோ செயலோ செய்ய மாட்டாங்க. உங்க பசங்களுக்கு நீ விருப்பம் இல்லாம ஒரு பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அசிங்கமா பேசக்கூடாது, கேவலமா பார்க்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளங்க. மீறி பண்ணுனா அது என்ன தொடுறதுக்கு சமம்னு எல்லா தாய்மார்களும் சொல்லி கொடுத்து வளர்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு தப்பான செயலும் செய்ய மாட்டாங்க. இங்க நிறைய அப்பாக்கள் இருக்கீங்க, அண்ணாக்கள் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், தயவு செஞ்சு யாருமே ட்ரிங்க் பண்ணிட்டு டிரைவ் பண்ணாதீங்க, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க. அப்படி உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா தண்ணி அடிச்சுட்டு வீட்லயே படுத்து தூங்கிருங்க, வண்டி ஓட்டிட்டு வெளியே வராதீங்க. ஏன்னா உங்களுக்காக ஒரு குடும்பம் இருக்கு, உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அம்மா அப்பாவை மட்டும் கைவிட்டுற கூடாது. நம்மளை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற அம்மா அப்பாவை என்னைக்குமே தலை குனியாம பாத்துக்கணும். மத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்துடக்கூடாது. அது மட்டும் தான் நம்ம கிட்ட கேட்பாங்க, வேற எதுவுமே கேட்க போறது கிடையாது. நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும்னா அதுக்கான நல்ல விதைகளை இன்னைக்கு நம்ம விதைச்சாதான் நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்கும். சோ மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து கொண்டு வரலாம். இந்த கொரோனா டைம்ல எல்லா ஆலயங்களும் பூட்டப்பட்ட போதும் பூட்டப்படாத ஆலயங்கள் காவல் நிலையங்களும் மருத்துவமனைகளும் மட்டும்தான். எந்த ஒரு திருவிழாவாகட்டும் பண்டிகையாகட்டும் மக்களோட அமைதி தான் தங்களோட நிம்மதி நினைக்கிறது காவல்துறையினர் மட்டும்தான். காப்பவன் கடவுள் என்றால் நமது காவல்துறையினர்களும் கடவுள் தான். அப்படி நடமாடுற காவல் தெய்வங்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்தே மாதரம், ஜெயஹிந்த்.